ஹார்ட்ஃபுல்னஸ் அமைப்பு பற்றி நம்மிடத்தில் உரையாற்றுகிறார்.
Sisters and brothers of America. என்னடா இங்கே வந்து பல்லடத்தில் அமெரிக்கான்னு பேசுகிறானேன்னு யோசிக்காதீங்க. செப்டம்பர் பதினோராம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு சிகாகோ இன்டர்நேஷ்னல் ரிலீஜியஸ் கான்ஃபரன்ஸில் சுவாமி விவேகானந்தர் பேசின உரையினுடைய முதல் வரிகள் இது. அதற்கு அப்புறமாக அந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நம்பிக்கைகளையும் ஒன்றாக சேர்க்கக்கூடிய யாருமே எடுத்து இதுவரைக்கும் பண்ணதில்லை. இரண்டு வாரத்துக்கு முன்னாடி அஃப்கோர்ஸ் வனம் ஃபவுண்டேஷன் இன்னும் பல பேர்கள் வந்திருந்தாங்க. மார்ச் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு கானா சாந்திவனம் சொல்லி ஹைதராபாத்தில் உலகத்திலிருந்து கிட்டத்தட்ட முந்நூறு ரிலீஜியஸ் மற்றும் ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ் ஒரே இடத்துல கான்கிரேட் பண்ணி ஒரு குளோபல் ஸ்பிரிச்சுவாலிட்டி மகோத்சவம்னு ஒன்று நடந்தது. இதற்கும் இங்கே இருக்கக்கூடிய விஷயத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஆன்மீக தேடல்ன்றது நம்ம எல்லாருக்குமே பிறந்ததுலேருந்தே வெவ்வேறு விதங்களில் இருக்குது. கடவுள் நம்பிக்கைன்னு இல்லாதவங்க யாருமே கிடையாது. உண்மையாகவே கடவுளை தேடுறோமா, இல்லை கடவுள்ன்ற ஒரு போர்வையில் வேற எதையா தேடுறோமான்றது என்றைக்குமே ஒரு பெரிய கேள்விக்குறி. இன்றைக்கி பேசுகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாசு அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசினாங்க. எங்களுடைய குருநாதர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், அனைத்து மாசுக்களுக்கும் ரூட் காசுன்னு ஒன்று எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ண மாசு, உங்களுடைய தாட் பொல்யூஷன். இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் மனுஷனுக்கு ரெண்டே விஷயம் தாங்க ரொம்ப முக்கியம், சிந்தனை, செயல். இந்த சிந்தனைன்ற விஷயம் சரியா இல்லாத போது நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் தவறாக தான் போய் முடியும். முதல் கோணல் முற்றும் கோணல் சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. என்னுடைய சிந்தனைகள் மாசு படிந்து சரியாக இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டதுன்னா கண்டிப்பாக என் மூலமாக வரக்கூடிய செயல்கள் தவறாக இருக்கும். தீவிரவாதிக்கும் அதே எண்ணம் தான். ஒரு நல்ல விஷயங்களை பண்ணக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட்டுக்கோ இல்லை அனந்தராமகிருஷ்ணன் சார் பேசினார் இந்த மாதிரி விஷயங்களோ, எனக்கு முன்னாடி பேசின டாக்டராக இருக்கட்டும், Hariram right, Prabhuram okay, at least ராமன்றது கரெக்டாக சொல்லிட்டேன். இவங்க அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மூல சொத்துன்னு ஒன்று பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எண்ண திறமை. இந்த எண்ண திறமையும் அவங்களுடைய உணர்வு திறமையும் சரியாக எப்போ கொண்டு வர ஒரு விஷயம் நடக்குதோ அப்போ இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் சரியாக இருக்கும். இந்த கொரோனா வைரஸ்ன்ற நடந்த காலத்தில் ஒரு ஷூமன் ஃப்ரீக்குவன்சின்னு ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. எவ்வளோ பேர் இதை பற்றி படிச்சிருக்கீங்கன்னு தெரியாது. உங்களுடைய எண்ண அலைகள் எந்த அளவுக்கு உயரா இருக்கோ அந்த அளவுக்கு இந்த கொரோனா வியாதி கம்மியாக வருன்றதை ஷூமன் ஃப்ரீக்குவன்சியில் கண்டுபிடிச்சாங்க. அவங்க கண்டுபிடிச்ச விஷயம், இருபதுலேருந்து முப்பது ஃப்ரீக்குவன்சி அந்த ரேஞ்சுக்கு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு கொரோனா வியாதி அதிகமாக வருதுன்றதை அப்போ கண்டுபிடிச்சாங்க. எப்போ அவங்களுடைய ஃப்ரீக்குவன்சி அறுபது, எழுபது, எண்பதை தாண்டி போகுதோ அப்போ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இம்யூன் சிஸ்டம் ஸ்ட்ராங்காக இருக்குன்றதும் கண்டுபிடிச்சாங்க. அதில் அவங்க கண்டுபிடிச்ச முக்கியமான விஷயம், இந்த அறு அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறுன்றதை தாண்டி அவங்களுடைய எண்ண ஃப்ரீக்குவன்சி போகிறது முக்கியமாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கம்பேஷன், கிராட்டிடியூட், லவ், அஃபெக்ஷன், உலகத்தில் இருக்கிறவங்க மேலே ஒரு பரிதாப உணர்வு, இதெல்லாம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுடைய எண்ண அதிர்வலைகளானது நூறு நூற்றி இருபதுக்கு மேலே போகுது. அதற்கு கம்மியாக இருக்கிறவங்க கோபம், துவேஷம், வெறுப்பு, மற்றவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு அகங்கார எண்ணங்கள், இதெல்லாம் இருக்கும். உங்களுடைய எண்ண ஃப்ரீக்குவன்சி இருக்கும், இம்யூன் சிஸ்டம் கம்மியாக இருக்குன்றது சயின்டிஃபிக்காக இப்போ ப்ரூவ் பண்ணாங்க. இந்த விஷயங்கள் அனைத்தையும் யாராவது ஒருத்தர் செஞ்சாகணும். பல மார்க்கத்தை சார்ந்தவர்கள் இதை நோக்கி போயிட்டுருக்காங்க. இப்போது தமிழ்நாட்டிலேயே பல மார்க்கங்கள் இருக்குது. இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட்ன்றது கிட்டத்தட்ட நூறு வருடங்களாக சைலண்டாக நாங்கள் உலகத்திற்கு ஒரு பெரிய பணியை செஞ்சிட்ருக்கோம். முக்கியமாக மனிதனை உருமாற்றுதல், மாற்றுதல், அவனுடைய தன்மைகளை மாற்றுவதன் மூலமாக உலகம் இன்னும் ஒரு பெட்டர் பிளேஸாக மாற முடியும். எல்லா சயின்டிஸ்டும் சொல்கிறது let's leave this place a better place, let leave this world a better பிளேஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதற்கு முக்கிய மூல காரணம் உலகத்தை உருவாக்குறோன்னு பார்த்தீங்கன்னா மனுஷன்தான், கேவலமாக அழிக்கிறதும் மனுஷன்தான். இன்னைக்கு மத்தியானம் ஸ்டூடெண்ட்ஸ் பேசும்போது அதான் சொல்லிட்டு இருந்தேன். இதை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பணியில் நாங்கள் இருக்கோம். இது மட்டும்தான் நாங்கள் செய்கிறோமோன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பல விஷயங்கள் இன்டைரக்டாக டைரெக்டாக சொசைட்டிக்கு நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ இந்த கானா சாந்திவனம் ஹைதராபாத் ஏர்போர்ட்லேருந்து இருபது கிலோமீட்டர் பெங்களூர் ஹைவேல இந்த இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல எங்களுடைய ஒரு பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டி அக்வயர் பண்ணோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர்னு சொல்லி வச்சுக்கோங்க. நாங்கள் அங்கே போகும்பொழுது கடைசி எழுபத்தஞ்சு வருஷங்களாக அந்த இடத்துல மழை பெய்யல. ஒரு பாலைவனன்றதை ஒரு டெஃபினேஷனை பத்தால பெருக்கிங்கன்னா அந்த இடம் அப்படி இருக்கும், ஆரிட் ட்ரை லேண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஏழே வருடங்களில் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் மரங்கள் நட்டு அங்கே தெலுங்கானா கவர்மெண்ட் ஹரித்த கிராம்னு ஒரு அவார்டு கொடுப்பாங்க. லாஸ்ட் ஆறு வருஷமாக தொடர்ச்சியாக அதை வாங்கிட்டு இருக்கோம். அங்கே ஒரு காலத்தில் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி தண்ணி எண்ணூறு அடிக்கு கீழே இருக்கும். இன்னைக்கு ரெண்டு அடி ஹைட்டில் தண்ணி வர ஆரம்பிச்சிடுது. எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமாக கடைசி நான்கு வருடங்களாக நார்மலாக வர ரெயின்ஃபாலோட ஜாஸ்தி வந்துட்டு இருக்கு. இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் வந்து மரங்கள் வெட்டப்படுகிறதுன்னு யாராவது சொல்கிறாங்களோ அனைத்து மரங்களையும் நாங்களே டிரான்ஸ்போர்ட் பண்ணி அங்கே வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கோம். இந்த இனிஷியேட்டிவை பார்த்து மத்திய பிரதேஷ் கவர்மெண்ட் போன வருஷம் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் லேண்டு ஆரவல்லி ஹில்ஸ் ரேஞ்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க, அது கம்ப்ளீட்டாக பேரன் லேண்ட், அதை கொடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி இந்த இடத்த அஃபாரஸ்டேஷன் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை பார்த்து இன்றைக்கி இந்தியாவில் பல இடங்களில் எங்களை இப்போ கூப்பிட்டுருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் ஒரு பெரிய இடத்துல எங்களுடைய வேலையை சீக்கிரமாகவே ஆரம்பிக்க போகிறோம். அது அஃபிஷியலாக வரும்போது நான் சொல்கிறேன். இது மாதிரி பல பல இனிஷியேட்டிவ்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசு இருக்கிறவங்களுடைய எண்ண மாறுதல்களுக்கான பிரைட்டர் மைண்ட்ஸ் ப்ரோக்ராம், தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி, இந்த மாதிரி பல விஷயங்களை நாங்கள் ஒரு அம்பர்லாவில் செய்கிறோம். பெரிதாக செய்த விஷயம் நான் சொன்ன மாதிரி இந்த பதினாலு பதினஞ்சு பதினாறு அந்த ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட் கானா சாந்தி நிலையம் நடந்ததுக்கு President of India, Vice President of India ரெண்டு பேருமே ஃபஸ்ட்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் அங்கே இருந்தாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய முந்நூறு ஃபெய்த்தினுடைய லீடர்ஸ், ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ், ரிலீஜியஸ் குருக்கள், நீங்கள் எதை வேணால் யோசிச்சு பாருங்கள்.
ஜொராட்ரி ஜொராஸ்ட்ரேஷன் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஜூவிஸில் ஆரம்பித்து கிறிஸ்டியானிட்டி, எந்த ஃபெய்த்தில் இருக்கிற அனைவரும் அந்த இடத்துல ஒன்றாக வந்து நாம் அனைவரும் எப்படி இதை ஒன்றா எடுத்துகிட்டு போய் நல்லா செய்ய முடியும். இங்கிலீஷில் ஒரு சேயிங் இருக்குது, அதை சொல்லிட்டு அந்த அர்த்த அர்த்தத்தோடு நான் முடிச்சுக்கிறேன். All that it needs for bad to survive is for a few people, few good people to remain silent சொல்லி சொல்லுவாங்க. உலகத்தில் நடக்கக்கூடிய பல கெட்ட விஷயங்களுக்கு காரணம் சில நல்ல மனிதர்கள் இது எதுக்கு எனக்கு போனா போதுன்னு விட்டுட்டு போகக்கூடிய விஷயம். அந்த மாதிரி இல்லாமல் அனைத்து நல்ல மனிதர்களும் நல்ல எண்ணம் கொண்டு வர இருக்கிறவங்களையும் ஒரே இடத்துல கொண்டு வரணுன்றதுக்காக முயற்சி எடுத்து பல நாட்களாக நூறு நூறு வருஷம் கிட்டத்தட்ட பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஒரு முயற்சிக்கு இன்னைக்கு வனம் ஃபவுண்டேஷனுடைய ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் சேர்ந்து இன்னும் சேர்ந்து பல பல பெரிய விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு எங்கள் கண்ணு முன்னாடி தெரியுது. குகனுடன் சேர்ந்து ஐவரானோன்ற மாதிரி நம்ம எல்லாம் சேர்ந்து இன்னும் பெரிய விஷயங்களை செய்வோம். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி. Thank you. அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிட்டேனுங்களா?
நன்றி ஐயா. அடுத்ததாக வனம் நிர்வாகிகளை
ஃபைவ் மினிட்ஸில் முடிச்சிட்டேனா?
நன்றி நன்றிங்க ஐயா. அடுத்ததாக வனம் நிர்வாகிகளை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இயற்கை உழவர்களுக்கான நம்மாழ்வார் விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சி.